அனைவருக்கும் வணக்கம். மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன், அவருக்கு வந்து ரெண்டு பசங்க. லீவ் வருது. பசங்க வந்து அப்பா கிட்ட வந்து தாத்தா வீட்டுக்கு போகலாம்ப்பா, அங்கே போனால் ஜாலியாக இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. சரிப்பான்னு சொல்லி பசங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா வீட்டில் வந்து தாத்தா இல்லை, பாட்டி தான் இருக்காங்க. தாத்தா வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. தாத்தா வீடு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வீடு தான், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு கடல் கரை ஓரத்தில் அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். பசங்க ஜாலியாக போய் அந்த கடல் அலைகளையெல்லாம் பார்க்குறாங்க. பாட்டி வந்து பஜ்ஜி சுட்டு கொடுக்குறாங்க. எல்லாம் சாப்பிட்டு ஜாலியாக இருக்காங்க. அப்புறம் தாத்தா வீட்டுக்கிட்டேயே ஒரு படகு இருக்குது. அது தாத்தாவோட படகு தான். அது பார்க்குறதுக்கு ரொம்ப பழைய படகு மாதிரி இருக்குது. அப்புறம் பசங்களுக்கு வந்து ரொம்ப ஆசை அந்த படகுல போகலான்னு சொல்லிட்டு அப்பா கிட்டே கேட்குறாங்க. சரிப்பா, ரொம்ப படகுல படகு வந்து ரொம்ப பழசாக இருக்குது, பெயிண்டெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லி அப்பா சொல்கிறாங்க. சரி, பெயிண்டரை வர வச்சு அந்த படகை வந்து பெயிண்ட் பண்ண சொல்லி சொல்கிறாரு. பெயிண்டரும் அழகாக பெயிண்ட் பண்ணி முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு இன்றைக்கே நீங்கள் படகு எடுக்க வேண்டாம், அந்த பெயிண்ட்லாம் காயணுமல்லவா, அதனால் நாளைக்கு நீங்கள் படகு எடுக்கலான்னு சொல்லிட்டு பெயிண்டர் சொல்லிடுறாரு. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து பெயிண்டர் கேட்குறாரு. ஆனால் அந்த பிஸ்னஸ் மேன் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோவெல்லாம் கொடுக்க முடியாது, இந்த படகுக்கு பெயிண்ட் அடித்ததுக்கு நீ இவ்வளோ அமௌண்ட் கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட அமௌண்ட்டை விட கம்மியாக தான் கொடுக்குறாரு. பெயிண்டரும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சரின்னு கொடுத்த அமௌண்ட் வாங்கிட்டு அமைதியாக போயிடுறாரு. அப்புறம் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சுன்னு ரெண்டு பசங்க என்ன பண்ணுது, படகு எடுத்துகிட்டு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்பாட்ட சொல்கிறாங்க. அப்பாவுக்கு வந்து எனக்கு நல்லா படகு இது பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. கார் டிரைவர் வந்து அவங்க காரில் தானே வந்திருப்பாங்க, மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன், ஸோ டிரைவர்லாம் இருப்பாங்களே. கார் டிரைவர் வந்து எனக்கு படகு நல்லா ஓட்ட தெரியும்னு சொல்லிட்டு பசங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு பசங்களை கூட்டிகிட்டு படகுல போகிறாங்க. யார் யார்? கார் டிரைவர், பிஸ்னஸ் மேன் மேனோட ரெண்டு பசங்க. அப்புறம் ஈவினிங் ஆயிரும், திரும்பி வரவே இல்லை. ஐயோ என்னடா மத்தியானமே கிளம்புனாங்க இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு திக்கு திக்குங்குது. யாருக்கு? அந்த பிஸ்னஸ் மேனுக்கு. அப்புறம் தாத்தா வந்துடுறாரு. வந்தோடனே பசங்களெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ தான் படகுல, நம்ம வீட்டில் ஒரு படகு இருந்துச்சுல்ல, அதில் போனான்னு சொல்லி தாத்தா பதறி போகிறாரு. ஐயோ அந்த படகுல சின்ன ஓட்டை இருந்துச்சே, அச்சோ அச்சோன்னு கத்துறாரு, கதறாரு. அப்புறம் இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல. பாட்டிக்கு பாட்டிக்கு தெரியல பாவம். அந்த அப்புறம் பாட்டி, தாத்தா, அந்த பிஸ்னஸ் மேன் எல்லாம் வந்து கதறாங்க, கத்துறாங்க, கடற்கரைக்கு ஓடுறாங்க. ஆனால் எல்லாம் சேஃபாக ரிட்டன் வந்துடுறாங்க. அதே படகுல கார் டிரைவர் ரெண்டு பசங்களும் சேஃபாக வந்துடுறாங்க. அப்புறம் தாத்தா ஓடி போய் படகை பார்க்குறாரு. அந்த ஓட்டை வந்து அடைச்சிருக்கிறாங்க. அப்புறம் யார் இந்த ஓட்டையை அடைச்சிருப்பா, சின்ன ஓட்டை இருந்ததே அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்குறாரு. உடனே இந்த பிஸ்னஸ் மேன் வந்து அந்த பெயிண்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அந்த பெயிண்டர் என்ன சொல்கிறாரு, ஆமாங்க நான் பெயிண்ட் பண்ணும்போது சின்னதாக ஒரு ஓட்டை இருந்தது, நான் தான் அடைச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பிஸ்னஸ் மேன் நிறைய என்ன ஒரு பெரிய பெட்டி எடுத்து நிறைய பணம் வச்சு அந்த சூட்கேஸ் எடுத்துகிட்டு போய் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுக்குறாரு பெயிண்டர்கிட்ட. பெயிண்டருக்கு ஒன்றுமே புரியல. இல்லை, நான் பெயிண்ட் பண்ணினதுக்கு இவ்வளோ காசுலாம் நீங்கள் கொடுக்க வேண்டியது இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, நீங்கள் அந்த படகுல இருக்கிற ஓட்டையை அடைச்சிங்கல்ல, அதுக்கு தான். நான் அடைச்சது சின்ன ஓட்டை தான், அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய தொகை கொடுக்குறீங்க, எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி பெயிண்டர் கேட்குறாரு. இல்லைங்க, நீங்கள் மட்டும் இந்த ஓட்டையை அடைக்காமல் உங்கள் வேலை பெயிண்ட் பண்ணுற வேலை மட்டும்தான், இத்தனைக்கும் நீங்கள் கேட்ட அமௌண்ட் கூட நான் கொடுக்காம பேரம் பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து அந்த ஓட்டையை அடைச்சிருக்கிறீங்க, அடைச்சிட்டு சொல்லக்கூட நீங்கள் இல்லை, இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, அது உங்களுக்கு வேணால் சின்ன உதவி தான், நீங்கள் மட்டும் அந்த ஓட்டையை அடைக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கி என் பசங்களை நான் கண்ணில் பார்த்துருக்க முடியாது, இழந்திருப்பேன். என்னால் முடிஞ்ச சின்ன நீங்கள் செஞ்ச உதவிக்கு நான் சின்ன உதவி தான் செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு திரும்ப வந்துடுறாரு. ஸோ இந்த கதையில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.